NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Friday திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். கதைக்களம்: மணி தம்பி தினேஷ், தினேஷ் மனைவி பிரியா. மணி தன் தம்பி மனைவியை வெளிநாட்டுக்கு அனுப்பி நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் மணி தம்பி தினேஷுக்கு அந்த ஊரில் மட்டை செய்து பெரிய பெரிய ஆளாக வேண்டும் என்று ஆசை. கரணும் தினேஷ் இருவரும் நண்பர்கள். கரண் கொலை செய்ய தினேஷை அழைத்து செல்கிறார். ஆனால் தினேஷ்குமார் ஆட்களால் கொலை செய்யப்பட இப்போது மணி ஜெகனை போட திட்டம் தீட்ட, தீனா மணியை போட திட்டம் தீட்ட, யார் யாரை பழி தீர்த்து கொண்டார்கள் என்பது கதைக்களம். நடிகர்கள் mime Gopi, K P Y Dheena, Anish Masilamani, Ramachandran Durairaj, Kalaiyarasan, Chitra Senan, Sithu Kumaresan, இப்படி பல கலைஞர்கள் இதில் பணியாற்றுகிறார்கள். தயாரிப்பாளர் அனீஷ் மாசிலாமணி. கதை அண்ட் இயக்கம் ஹரீஷ் வெங்கடேஷ். அற்புதமான மேக்கிங் புதுமையாக இருந்தது. விறுவிறுப்பான திரைக்கதையில் மிரட்டியிருக்கிறார் இயக்குனர். தேவையில்லாத காட்சி இல்லை. கதை மட்டும் குளச்சல் துறைமுகம் அந்த பகுதியில் படமாக்கியிருக்கிறார். ஜானி நாஷ் ஒளிப்பதிவாளராக பணியாற்றியுள்ளார். இருள் சூழ்ந்த பகுதியில் படமாக்கியிருப்பது சிறப்பு. டுமே இசையமைப்பாளர். படத்தின் பலம் இசை. பிரவீன் எம் படத்தொகுப்பு கச்சிதமாக இருக்கிறது. விறுவிறுப்பு படத்தொகுப்பு. ஆர்ட் டைரக்டர் கார்த்தி லோகா அருமையாக தந்துள்ளார். இயல்பான சண்டை காட்சியில் அவினாஷ் ஆதி அசத்தியிருக்கிறார். ஒளிக்கலவை பிஜு ஆண்டனி, வண்ணமயமாக்ஸ் பிரேம்குமார். இயல்பான ஒப்பனை தந்துள்ளார் நீரா ஜீவன். விளம்பர வடிவமைப்பு ஐயாஜித் ஐயாஜித் வீரா. மக்கள் தொடர்பு திரு அவர்கள். தயாரிப்பு நிறுவனம் தாக்டம் மோஷன் பிக்சர்ஸ். மொத்தத்தில் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு கிரைம் த்ரில்லர் திரைப்படம். அனைவரையும் கவரும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.